விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி காலை 8 மணிக்கு தொடங்க உள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பரணிராஜ் நேரலையில் வழங்க கேட்டறியலாம். வணக்கம் பரணிராஜ், தற்போது வாக்கு எண்ணும் பணிக்காக அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் காலமானதை தொடர்ந்து காலியாக இருந்து வந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 10ஆம் தேதி நடைபெற்று முடிந்தது. இந்த இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளராக சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அபிநயா உள்ளிட்ட 29 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவின் போது அமைக்கப்பட்டிருந்த 276 வாக்குச்சாவடி மையங்களில் 1,95,495 வாக்காளர்கள் வாக்களித்திருந்தனர். இதன் மூலம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் 82.48% வாக்குகள் பதிவாகியிருந்தது. பதிவாகியிருந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணும் மையமான பனையபுரத்தில் இருக்கக்கூடிய அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வாக்கு எண்ணும் பணி சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. சரியாக 8 மணிக்கு முதலில் தபால் வாக்குகள் எண்ண தொடங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணும் அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு 14 மேஜைகளில் 20 சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. வாக்கு எண்ணும் மையத்தில் வரக்கூடிய வேட்பாளர்கள், முகவர்கள் தீவிர சோதனைக்கு பிறகே போலீசார் உள்ளே அனுமதிக்கின்றனர். நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக வாக்கு எண்ணும் மையத்தில் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதால் வேட்பாளர்கள், அரசியல் கட்சியினர், போலீசார், செய்தியாளர்கள் உள்ளிட்டோர் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். தற்போது இன்னும் சற்று நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை தொடங்க இருக்கிறது. இதில் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே, அதாவது 9 மணிக்கு மேலாக முன்னணி நிலவரம் தெரிய வரும். வருண்யா.
பரணிராஜ், வாக்கு எண்ணிக்கை தொடர்பான விரிவான விவரங்களை பதிவிட்டதற்கு நன்றி.